அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வாழை இலையின் நடுவில் ஒரு கோடு இருக்கிறதே, அது யார் போட்டது என்பது தெரியுமா? அதுபோல வாழை இலையை எப்படி போட்டு பரிமாற வேண்டும்? இந்த தகவலை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாழை இலையின் நடுவில் ஒரு கோடு போட்டு ரெண்டா பிரித்து வச்சிருக்கே, அந்த கோட்டை போட்டது யார்? புராண காலங்களில் வாழை இலையின் நடுவில் கோடு கிடையாதாம். ராமாயண காலத்துல ஒருமுறை ராமன் சாப்பிடும்போது அனுமனையும் தன்னுடன் ஒரே இலையில் சாப்பிடச் சொன்னாராம். இருவரும் எதிரெதிராக அமர்ந்திருந்தார்களாம். அப்போதுதான் அணில் முதுகில் கோடு போட்ட மாதிரி வாழை இலையின் நடுவிலும் தனது கையால் ஒரு கோட்டை கிழித்தாராம் ராமர். ராமர் இருந்த பக்கத்தில் மனிதர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளும், அனுமன் இருந்த எதிர்ப்பகுதியில் குரங்குகள் விரும்பி சாப்பிடும் காய்கறிகளும் பரிமாறப்பட்டதாம். அப்படி பரிமாறிய அந்த பழக்கம்தான் இன்னும் நம்மிடையே தொன்று தொட்டு தொடர்ந்து வருகிறதாம். வாழை இலையில் சாப்பிடும் எல்லோருக்கும் சாப்பிடும் முன் ஒரு நொடி குழப்பம் ஒன்று வந்தே தீரும். பரிமாறும் போது இலையை எப்படி போடுவது? இலையின் நுனி இடது பக்கமாக வர வேண்டுமா, வலது பக்கமாக வர வேண்டுமா? இலையின் நுனி சாப்பிட அமர்ந்திருப்பவருக்கு இடது கை பக்கமாக வருகிற மாதிரி போட வேண்டும். ஏன்? நாம் சாப்பிடும்போது வலது கையால் பிசைந்து சாப்பிடுவதால் இலையின் வலது பக்கம் அதிக இடம் தேவை. சரி, உப்பு, ஊறுகாய், இனிப்பு இவற்றையெல்லாம் இலையின் குறுகலான இடது பக்கத்தில் வைக்கிறோமே, அது ஏன் தெரியுமா? உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதையெல்லாம் ஓவராக சாப்பிட்டால் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. கொஞ்சமாகத்தான் சாப்பிட வேண்டும். அதனால்தான் இலையின் குறுகலான பாகத்தில் இவற்றையெல்லாம் வைக்கிறாங்க. சாதம், காய்கறிகள் இவற்றையெல்லாம் நிறைய சாப்பிடலாம். அதனால் அவற்றை இலையின் அகலமான வலது பக்கத்தில் பரிமாற வேண்டும். சரி, இலையின் முதலில் வைக்கப்படும் இனிப்பை பலர் கடைசியாக சாப்பிடுகிறார்களே, இது சரிதானா? இல்லை. இலையில் முதலில் இனிப்பு பரிமாறப்படுவதற்கு முக்கியமான காரணம் இருக்கிறது. நாம் இனிப்பை எடுத்து வாயில் வைத்த அடுத்த நொடியில் அந்த இனிப்பு உடனடியாக உமிழ்நீருடன் கரைந்து இரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று வயிற்றில் ஜீரண சக்திக்கு தேவையான அமிலங்களை சுரக்கச் செய்ய உத்தரவிடுகிறது. அதனால்தான் ஜீரணம் எளிதாக நடைபெறுகிறது. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இலையை போடுவதிலிருந்து எப்படி பரிமாறுவது, எதை முதலில் சாப்பிடுவது எல்லாவற்றையும் இப்படி முறையாக வாழை இலையை போடுவதிலிருந்து உணவுகளை எப்படி சாப்பிட வேண்டும் என்று முறையாக வகுத்து தந்திருக்கும் நம் முன்னோரை எப்படி பாராட்டுவது? எவ்வளோ பாராட்டினாலும் தகும் அல்லவா? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.